மார்னிங் மன்னாவிற்கு உங்களை அன்போடு வரவேற்கிறோம். ஆண்டவருடைய பரிசுத்த நாமம் மகிமைப்படுவதாக. இந்த காலை வேளையிலே உங்களை சந்திப்பதிலே எனக்கு மிகுந்த ஆனந்த சந்தோஷம். இந்த நாளை எப்படி நாம் செலவு பண்ண போகிறோம், என்ன கர்த்தருடைய வார்த்தை வருகிறது, கர்த்தர் என்னோடு கூட பேச வேண்டும் என்று சொல்லி பலவிதமான ஏக்கத்தோடு கூட பலவிதமான வாஞ்சியோடு கூட நீங்கள் இருப்பீர்கள் என்று நான் விசுவாசிக்கிறேன். எனக்கு அன்பான தேவனுடைய பிள்ளைகளே, இன்றைக்கு ஒவ்வொரு மனிதனும் பல காரியங்களை குறித்து யோசித்து கொண்டே இருக்கிறான். நான் அப்படி இருக்க வேண்டும், நான் இப்படி இருக்க வேண்டும், நான் அதை செய்ய வேண்டும், நான் இதை செய்ய வேண்டும் என்று சொல்லி பலவிதமான யோசனைகளையும் பலவிதமான டாஸ்க், பலவிதமான டார்கெட், பலவிதமான அச்சீவ், இது எல்லாவற்றையும் கொண்டு மனிதன் கடந்து சென்றே கொண்டே இருக்கிறான். ஆனால் பரிசுத்த வேதாகமம் இந்த கால வேளையில நமக்கு ஒரு மன்னாவாக என்ன கொடுக்கிறது தெரியுமா? வெளிப்படுத்தின விசேஷம் இருபத்தி ரெண்டாம் அதிகாரம் பதினொன்றாவது வார்த்தை இப்படி சொல்லுகிறது: அநியாயம் செய்கிறவன் இன்னும் அநியாயம் செய்யட்டும், அக்கிரமம் செய்கிறவன் இன்னும் அக்கிரமம் செய்யட்டும். ஆனால் வேதம் அழகாக சொல்லுகிறது, பரிசுத்தமா இருக்கிறவன் இன்னும் பரிசுத்தமா இருக்கட்டும். எனக்கு அன்பான தேவ பிள்ளைகளே, இன்றைக்கு கர்த்தர் உங்களுக்கு கொடுக்கிற நல்ல மன்னா என்ன தெரியுமா? நீங்கள் இன்றைக்கு ஒரு தீர்மானம் எடுக்க வேண்டும். ஆண்டவரே, என்னாலே பரிசுத்தமாக வாழவே முடியவில்லையே, அநேக நேரம் நான் பரிசுத்தத்திலே விழுந்து போகிறேனே, தோற்று போகிறேனே, என்னாலே நிலையாக நிற்க முடியவில்லை என்று சொல்லி பல விதத்திலே பல விதமான கேள்விகள் உங்களுக்கு இருக்கலாம். ஆனால் உங்களை பலப்படுத்துகிற கிறிஸ்துவினாலே எல்லாவற்றையும் செய்ய உங்களுக்கு பலன் உண்டு. எப்படிப்பட்ட பலன் தெரியுமா? பரிசுத்தமா இருக்கிற நீங்கள் இன்னும் பரிசுத்தமா இருக்கலாம். அல்லது பாவத்திற்கு அடிமையா இருக்கிற நீங்கள் நான் எப்படி பரிசுத்தமா இருப்பது என்று ஒரு பெரிய கேள்விகள் வரலாம். ஆனால் பரிசுத்த வேதாகமம் சொல்லுகிறது, நீங்கள் விசுவாசித்தால் தேவனுடைய மகிமையை காண்பீர்கள். எனக்கு அன்பான தேவனுடைய பிள்ளைகளே, வேதம் சொல்லுகிறது, வேறு எந்த காரியத்தையும் குறித்து நீங்கள் அப்படி இருங்கள் இப்படி இருங்கள் என்று எதிர்பார்க்கவில்லை. ஆனால் வெளிப்படுத்தின விசேஷம் இருபத்தி ரெண்டாம் அதிகாரம் பன்னிரெண்டாவது வார்த்தை மிகவும் அழகாக சொல்லுகிறது, அநியாயம் செய்கிறவன் இன்னும் அநியாயம் செய்யட்டும், துன்மார்க்கமாயிருக்கிறவன் இன்னும் துன்மார்க்கமாயிருக்கட்டும், பாவி இன்னும் பாவம் செய்யட்டும், ஆனா பரிசுத்தமாயிருக்கிறவன் இன்னும் பரிசுத்தமாகட்டும். நீங்கள் பரிசுத்தமாக இருக்க விரும்புகிறீர்களா? அல்லது துன்மார்க்கனை போல துன்மார்க்கத்திற்கு மேலே துன்மார்க்கம், அநியாயத்திற்கு மேலே அநியாயம் செய்ய செய்ய விரும்புகிறீர்களா? ஆண்டவர் உங்களிடத்துல விரும்புகிற என்ன தெரியுமா? நான் பரிசுத்தர், ஆகையால் நீங்களும் பரிசுத்தராயிருங்கள். ஒருவேளை உங்களுக்கு அது மிகவும் கடினமான ஒரு காரியமாக இருக்கலாம். ஆனால் நீங்கள் கர்த்தரை சார்ந்து கொள்வீர்களானால் கர்த்தர் நீங்கள் பரிசுத்தமாய் வாழ்வதற்கு ஏற்ற பாதையிலே அவர் உங்களை நடத்துவார். நம்முடைய ஆண்டவர் எப்படிப்பட்டவர் தெரியுமா? என்னென்ன காரியங்களெல்லாம் நமக்கு கடினமாக இருக்கிறதோ அதை கர்த்தர் லகுவாக மாற்றுவார். என்னால பேச்சில பரிசுத்தமா இருக்க முடியவில்லை, என்னால பார்வையிலே பரிசுத்தமா இருக்க முடியவில்லை, என்னாலே சில விதமான செயல்களிலே பரிசுத்தமா இருக்க முடியவில்லை, என்னாலே அந்தரங்கத்திலே பரிசுத்தமா இருக்க முடியவில்லை என்று நீங்கள் கர்த்தாவே எனக்கு உதவி செய்யும், பரிசுத்த பிதாவே எனக்கு உதவி செய்யும் என்று நீங்கள் அவரை நோக்கி கூப்பிடுவீர்கள் என்னால் கர்த்தர் உங்களுக்கு உதவி செய்வார். இந்த காலை வேளையில் வந்த மன்னாவை நீங்கள் ஏற்றுக்கொண்டு அதை உண்மையாக நீங்கள் அதில் வழிநடத்துவதற்கு உங்களை ஒப்பு கொடுப்பீர்களானால் உங்களைப் போல ஒரு பரிசுத்தவான் இல்லை என்று சொல்லவும், உங்களைப் போல ஒரு பரிசுத்த மனவாட்டி இல்லை என்று சொல்ல அளவிற்கு கர்த்தர் உங்கள் தலையை உயர்த்துவாராக. God bless you.